வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். அப்பா, என் குழந்தை சந்தோஷமா இருக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசை இல்லாமையா இருக்கு? அவ ஹாப்பியா இருக்கணும்னு எனக்கும் ஆசையாக தான் இருக்கு. ஆனால் ஏற்கனவே கல்யாண வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருக்க சுபாவை என் குழந்தைக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா என்னால் அவளை எந்த அளவுக்கு சந்தோஷமா வச்சுக்க முடியும்னு எனக்கு தெரியலப்பா. என் முதல் மனைவியை நான் இன்னும் மறக்கலை. என் மனசு முழுக்க அவ தான் இருக்கா. இனி எனக்குன்னு ஒரு துணை தேவையில்லைப்பா. என்னோட சுயநலத்துக்காக சுபா கழுத்துல தாலியை கட்டி மறுபடியும் என்னால் அவள் வாழ்க்கை கெட்டு போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நான் யோசிக்கணும்ப்பா, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். அந்த மாதிரி பார்வையில் என்னால் சுபாவை பார்க்க முடியல என்றான் சஞ்சய். உன்னை யாருப்பா யோசிக்க வேணான்னு சொல்லி கண்ணை மூடிக்கிட்டு கல்யாணம்லாம் பண்ண சொன்னது? நான் அப்படி சொல்லவே இல்லையே. எனக்கு தோணின விஷயத்த உன்கிட்ட சொன்னேன். குழந்தைக்காகத்தான் யோசிக்கிறோமே தவிர உனக்காக இல்லை. கரைப்பார் கரைத்தார் கல்லும் கரையும், காலப்போக்கில் உன் மனசும் கரையும். உன் பொண்ணுக்கிட்ட நீ என்ன சொல்லி வச்சிருக்க? உன் மனைவி தாத்தா வீட்டில் இருக்கிறதா தானே? அம்மா தாத்தா வீட்டில் தான் இருக்காங்கன்னு குழந்தை ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான்ப்பா நம்புவா. காலம் கடந்து அம்மாவை போய் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னா அப்போ நீ என்ன பண்ணுவ? இந்த சின்ன வயசுலயே அவ மனசுல இதுதான் உன் அம்மான்னு நீ ஒரு விதையை விதைச்சிட்டா காலகாலத்துக்கு அவனும் தான் அம்மா கூடவே இருக்கிறதா நினைச்சு வாழ்க்கையை வாழ்ந்துருவாப்பா. டேய், கொஞ்ச நாள் கழிச்சு சுஜிக்காக ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கணும்னு நீ நினைச்சா கூட அவளை ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ற மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறது சந்தேகம்தான். நான் உன் வயசை கடந்து வந்தவன்ப்பா சஞ்சய். அதனால உன் மனசு எனக்கு நல்லாவே புரியும். நல்லா யோசிச்சு பாரு, நீ என்ன மாதிரி வேலையில இருக்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கே வச்சுக்கோயேன், உன் உயிருங்கிறது உனக்கு நிரந்தரமா? தினம் தினம் எத்தனையோ எதிரிகள் உன் கண்ணுக்கு தெரியாமையே உருவாகுவாங்க. குழந்தைய தனியாக வீட்டில் வச்சுக்கிட்டு உன்னால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? இந்த வயசான அம்மா எத்தனை நாளைக்கு உன் குழந்தைக்கு பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு நினைக்கிற? இதெல்லாம் மனசில் வச்சுதான்ப்பா நான் இந்த முடிவை எடுத்து உன்கிட்ட சொல்கிறேன். பாவம் அந்த பொண்ணு சுபா, அவளுக்குன்னு எந்த உறவும் இல்லை. உன் பொண்ணை அவ பொண்ணா உயிருக்கு உயிராக நேசிக்கிறா. இதெல்லாம் மனசில் வச்சு தான் நான் அந்த முடிவெடுத்தேன். உன்னை பயமுறுத்துறதுக்காக நான் இதெல்லாம் உன்கிட்ட சொல்லலை, புரிய வைக்கிறதுக்காக சொன்னேன். நீ நல்லா யோசி, நல்ல முடிவாக சொல்லு. நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அது வரைக்கும் சுபா கிட்ட கூட நான் இதை பற்றி எதுவும் சொல்லிக்க மாட்டேன். நான் இதை சொல்லிட்டேங்கிறதுக்காக குழந்தையை சுபா கூட பழக விடுறதை தடுக்கணும்னு மட்டும் நினைக்காத சஞ்சய். அது குழந்தையத்தான் பாதிக்கும். அவ குழந்தை குழந்தையாவே இருக்கட்டும். நம்ம பெரியவங்களா பக்குவமாக நடந்துக்குவோம். புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். சரி வா போகலாம் என்று இருவரும் வெளியே சென்றார்கள். என்னப்பா ரூமுக்குள்ள போய் ரகசியமா பேசுற அளவுக்கு அப்படி என்ன உதவி கேட்டீங்க அவன்கிட்ட என்றான் மனோஜ். ஒன்றும் இல்லடா, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். என் ஃப்ரெண்டுக்கு ஒரு உதவி தேவைப்படுது, அதான் இவங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன் என்று தர்மராஜ் சொல்ல, சுஜி டைம் ஆகுது, நம்ம கிளம்பலாமா என்றான் சஞ்சய்.
அப்பா, நான் இங்கேயே இருக்கேன், இவங்களை விட்டுட்டு வர எனக்கு பிடிக்கல, நானும் சுபாண்டி கூட இருக்கேனே என்றது குழந்தை. சுஜி, இங்கே வாமா என்று அழைத்து, நீ கேட்டதுனால தானே அப்பா காலையில் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். இப்போது டைம் ஆகுதுல்ல, அப்பாவுக்கு வேலை இருக்குது, இன்னொரு நாள் வந்து நீ ஆண்டி கூட விளையாடலாம். இப்போது நம்ம கிளம்பலாம், சமத்துக்குட்டியாக நடந்துக்கணும், வாடாப்பட்டு கிளம்பலாம், அடுத்தவங்களையெல்லாம் கஷ்டப்படுத்தக்கூடாது, புரியுதா என்று சஞ்சய் சொல்ல, சரி டாடி என்று சொன்ன சுஜியின் முகம் சோர்ந்து விட்டது. ஆண்டி, நான் வீட்டுக்கு போறேன், நீங்க வீட்டுக்கு வரீங்களா என்று சுபாவை அழைத்தது. நான் வரேன் சுஜி குட்டி, நீங்க இப்போ போங்க, நான் நாளைக்கு வரேன் என்றாள் சுபா. நிஜமா வருவீங்களா ஆண்டி? நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன் என்றாள் அவள். கண்டிப்பா வருவேன், நீங்க போயிட்டு வாங்க என்று சுஜியை அனுப்பி வைத்தாள் சுபா. ஒரு வழியாக அனைவரும் அவர்களை வழி அனுப்பி வைத்து விட்டார்கள். ரோஜாவுக்கும் ராஜிக்குமே சுஜியை பிரிவதற்கு பிடிக்கவில்லை. கொஞ்ச நேரம் அவள் கூட இருந்தாலும் அவளை பிரிவதற்கு யாருக்குமே மனம் வருவதில்லை. அவர்கள் சென்றவுடன் ராஜியும் சரவணனும் அங்கிருந்து சென்று விட்டார்கள். குழந்தை போன இயக்கத்தில் சுபாவும் மருதுவும் கூட அவர்கள் வீட்டிற்கு சென்று விட்டார்கள். மிஞ்சி இருந்தது மனோஜும் ரோஜாவும் தான். அவர்களும் தங்கள் அறைக்குள் சென்றனர். இப்படி வா, வந்து உட்காரு ரோஜா என்று அவளை கட்டிலில் அமர்த்தினான் மனோஜ். என்னத்தான், ஏன் என்னாச்சு என்றாள் ரோஜா. காலை நீட்டடி பொண்டாட்டி என்று அவள் கால்களை எடுத்து தன் மடியில் வைத்து மெதுவாக அமர்த்திவிட ஆரம்பித்தான் மனோஜ். அத்தான், இதெல்லாம் வேண்டாம், விடுங்க. ஏன் என்ன திடீர்னு என்று ரோஜா கேட்க, காலையிலிருந்து நின்று வேலை செய்யறல்ல, என் பொண்டாட்டிக்கு கால் வலிக்காதா, அதனாலதான் காலை பிடிச்சு விடுறேன் என்றான் மனோஜ். அத்தான், வர வர உங்க தொல்லை தாங்க முடியல, இப்படி பாசங்கிற பேர்ல என்னை படாத பாடுபடுத்துறீங்க என்றாள் ரோஜா. என் பாசத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு தனியா ஒரு அறிவு வேணும் ரோஜா, உனக்கு அது கொஞ்சம் கம்மி தான், அதனால உனக்கு புரியாது என்றான் மனோஜ். அத்தான், நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா என்றாள் அவள். என்ன விஷயம் என்று மனோஜ் கேட்க, குழந்தை சுபா கிட்ட நல்லா ஒட்டிக்கிட்டா, சுபா கூடவே இருக்கணும்னு ஆசையும் படுறா, சுபாவும் அப்படித்தான். எனக்கு ஒன்று தோணுது, சொன்னா நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே என்று ரோஜா சொல்ல, இதுதான் ரோஜா உன்கிட்ட பிரச்சனை, விஷயம் என்னன்னே சொல்லாம நீயே என்னை பத்தி தப்பா நினைச்சுக்குவேன்னு எப்படி நினைக்கிற? என்ன விஷயம் என்னன்னு சொல்லு, அது சரியா தவறானெல்லாம் அப்புறம் யோசிக்கலாம் என்றான் மனோஜ். நம்ம ஏன் பேசாம சஞ்சய் அண்ணாவுக்கு சுபாவை கல்யாணம் பண்ணி கொடுக்க கூடாது? உனக்கும் இப்படித்தான் தோணுதா ரோஜா என்றான் மனோஜ். உனக்கு தோணுச்சாவா? அப்படின்னா உங்களுக்கும் தோணுச்சா தான்? எனக்கு மட்டும் இல்லை, சரவணனுக்கும் தோணுச்சு.
அப்புறம் எதுக்கு டிலே பண்றீங்க? கையோட விஷயத்தை பேசிட வேண்டியது தானே என்றாள் ரோஜா. அது எப்படி, இன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க, உடனே எடுத்தோம் கௌதம் நான் பேச முடியும்? அதெல்லாம் அப்படி பேசுகிற விஷயம் இல்லை ரோஜா. அவன் இன்னும் பூஜாவை மறக்கலை. அவன் மனசு ஃபுல்லாக இன்னும் பூஜா தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. பூஜாவா? அதான் அவங்க முதல் மனைவியா என்றாள் ரோஜா. சுஜி தான் உலகம்னு நினைச்சு வாழ்றான். ஆனால் குழந்தை அம்மாவோட அன்புக்கு ஏங்குது. அது அவனுக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல. கேட்டா வேதாந்தமெல்லாம் பேசுறான் என்றான் கோபமாக மனோஜ். அத்தான், அவங்க இடத்துல இருந்து பார்த்தாதான் நமக்கு அவங்களோட கஷ்டம் தெரியும். நம்மளா ஒன்றை கற்பனை பண்ணி பேசக்கூடாது. உங்களுக்கும் தோணுச்சுல்ல, விடுங்க, அதுக்கு ஏதாவது வழி பிறக்கும். அவர் மனசை மாற்றி எப்படியாவது சுபாக்கு அவரை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் என்றாள். சுபாவும் பாதுகாப்பாக இருப்பா. அந்த சைக்கோ வெளியில வந்தானா அவளுக்கு கண்டிப்பாக பிரச்சனை தான். அதுக்குள்ளேயே அந்த அண்ணா அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவள் வாழ்க்கையும் நிம்மதியாயிடும். எனக்கு இப்போ சந்தோஷமா இருக்கத்தான். எனக்கு தோணின விஷயம் உங்களுக்கும் தோணியிருக்கு. உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் கோச்சிப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனால் மாமா அவரை கூட்டிட்டு போய் என்ன பேசியிருப்பாரு என்றாள் ரோஜா. தெரியலையே, அவரும் இதே தான் சொன்னாலும் சொல்லியிருப்பாரு, வாய்ப்பு இருக்கு. நம்மளே யோசிக்கிறோம், அப்பா யோசிக்க மாட்டாரா என்ன என்றான் மனோஜ். அப்படின்னா கூட மாமா நம்ம கிட்ட சொல்லியிருப்பாரே, அவர் அப்படி ஒன்றும் சொல்லலையே என்றாள் ரோஜா. வேலை எல்லாரும் இருந்ததால கூட சொல்லாம இருக்கலாம், பாப்போம், அப்படி பேசியிருந்தா என்ன, கண்டிப்பா நம்ம கிட்ட சொல்லுவாரு என்றான் மனோஜ். மாமாவே இதுக்கு சம்மதம் சொல்லிட்டாங்கன்னா கடக்கடன்னு அதுக்குண்டான வேலையை பார்க்க வேண்டியதுதான். சஞ்சயனா மனசை நீங்க தான் மாத்தணும் என்றாள் ரோஜா. அதான் குழந்தை இருக்கால்ல, அவளே அவன் மனசை மாத்திடுவா. அவளுக்காகவாது அவன் கல்யாணத்தை பத்தி யோசிப்பான். சுபாவைத்தானே அந்த சுஜி பாப்பாவுக்கு பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணை ஏத்துக்கிற மனப்பக்குவம் அவனுக்கு வரலைன்னா காலம் பூராவும் அந்த பொண்ணு கஷ்டப்படணுமே, அதுதான் ஒரே யோசனையா இருக்கு என்றான் மனோஜ். அத்தான், அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. கல்யாணம் பண்ற வரைக்கும் தான் அண்ணனுக்கு அவங்க முதல் மனைவி ஞாபகம் இருக்கும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா சுபாவை ஏத்துக்குவாரு. பார்க்க வெறப்பா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள நல்ல மனுஷனா தான் இருக்காரு. கண்டிப்பா சுபாவோட வாழ்க்கை கெட்டு போறதுக்கு அவர் காரணமா இருக்க மாட்டாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. குழந்தையோட சுபா சந்தோஷமா வாழ்வா, வாழணும். ஒரு பொண்ணா அதைத்தான் நான் ஆசைப்படுறேன் என்றாள் ரோஜா. ஏன் ஒரு பையனா நாங்க வேற என்ன ஆசைப்படுறோம்? உங்க ஆசையெல்லாம் எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க தான் டிசைன் டிசைனா ஆசைப்படுறீங்களே என்று ரோஜா சொல்ல, அப்போ என் ஆசை என்னன்னு உனக்கு புரியுதா பொண்டாட்டி என்றான் மனோஜ். அத்தான், எதுக்கு நீங்க அடி போடுறீங்கன்னு தெரியுது, நான் கீழே போகட்டா என்றாள் ரோஜா. ஏதாவது பேசினா பதிலுக்கு நீ ஏதாவது சொல்லுடி, அதை விட்டுட்டு பேசாத போறேன்னு சொல்ற, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுடி பொண்டாட்டி என்றான் மனோஜ். ஓகே புருஷா, வேற என்ன சொல்லணும் என்றாள் ரோஜா. சொல்றதுக்கு ஒண்ணுமா இல்லை, எவ்வளவோ இருக்கு, ஏதாவது சொல்லு என்றான் மனோஜ். நீங்க பேசுறது எனக்கு சரியா படலப்பா, ஏதோ ஒன்று பண்றதுக்கு நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க. நிஜமாவே நான் கீழே போறேன் என்றாள் ரோஜா. இப்போதானே மேலே கூட்டிட்டு வந்தேன், அதுக்குள்ளேயும் கீழே போறேன் கீழே போறேன்னு சொல்ற. நீ கீழே போயிட்டா மேலே வரவே மாட்ட, அப்புறம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே கூட்டிட்டு வரணும். அதனால நீ இங்கேயே இரு, நான் எதுவும் பேசலை என்றான் மனோஜ். அந்த பயம் இருக்கட்டும், நீங்க ஏதாவது பண்ணுங்க, நான் உடனே கீழே போயிடுவேன் சொல்லிட்டேன் என்றாள் ரோஜா. அம்மா தாயே, நான் உன்னைய எதுவும் பண்ணலை, என் நகம் கூட உன் மேலே படாது, என்னைய நம்பு என்று கையில் சத்தியம் செய்வது போல் அவள் கைகளை பிடித்து அழுத்தினான். இப்போதானே சொன்னீங்க நகம் கூட படாதுன்னு, கையை பிடிச்சி அமுத்திட்டு இருக்கீங்க, கையை எடுங்க தான் என்றாள் ரோஜா. ஓ சாரி, மறந்துட்டேன். நீங்க மறந்துட்டீங்கன்னு எனக்கு தெரியும் என்று நக்கலாக சிரித்தாள் ரோஜா. சரியத்தான், உடம்பெல்லாம் ஒரே கசகசன்னு இருக்கு, நான் போய் குளிக்கட்டா என்றாள் அவள். சரி போய் குளிச்சுட்டு சீக்கிரமா வா, நான் உனக்காக காத்திருப்பேன் என்று மனோஜ் சொல்ல ரோஜா எழுந்து குளிக்கச் சென்றாள். ராஜியும் சரவணனும் வீட்டிற்கு வந்தனர். சரியான சாப்பாடு இல்லை ராஜி என்று சரவணன் சொல்ல, ரோஜா பரவாயில்லைங்க, முன்னை விட இப்போ ரொம்ப நல்லாவே சமைக்க பழகிட்டா. அந்த சுபா கூட சூப்பராக சமைக்கிறா, எனக்கு தான் இன்னும் காரக்குழம்பு கூட வைக்க வரமாட்டேங்குது என்றாள் ராஜி. நீ எப்போ குட்டிமா காரக்குழம்பு வச்ச என்றான் சரவணன். ஏங்க நான் அடிக்கடி காரக்குழம்பு மட்டும்தானே வைக்கிறேன், அது கூட உங்களுக்கு தெரியாதா என்றாள் ராஜி. ஓ அது காரக்குழம்பா? ஐயோ பொண்டாட்டி, நான் அதை சாம்பார்னு நினைச்சுல சாப்பிட்டுட்டு இருக்கேன் என்றான் சரவணன். உங்களுக்கு ரொம்ப நக்கல் தாங்க, என்னை கிண்டல் பண்ணினா இனிமே அது கூட உங்களுக்கு கிடைக்காது பார்த்துக்கோங்க என்று அவனை செல்லமாக கடிந்தாள் ராஜி. ஓகே ஓகே குட்டிமா, சும்மா சொன்னேன். உன் சமையலுக்கு யாராவது ஈடு கொடுக்க முடியுமா? என் பொண்டாட்டி சமையல் தான் எப்பவுமே பெஸ்ட் என்றான் சரவணன். என்னங்க நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா என்றாள் ராஜியும். எதை பத்தி கேட்குற என்றான் சரவணன். சஞ்சய் அண்ணா பத்தி தான். நல்ல மனுஷனா இருக்காரு. அவரு மனைவியை இழந்து தவிக்கிறாரு. குழந்தை தாயோட பாசத்துக்கு தவிக்குது. சுபா கணவன் இல்லாம இருக்கிறா. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது என்றாள் ராஜி. என்ன தோணுது? சுபாவை சஞ்சய்க்கு கட்டி வைக்கலான்னு தோணுது. ஆனா அதுக்கு அவன் ஒத்து வரணுமே. இன்னும் இறந்து போன அவன் பொண்டாட்டியை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கான். அவங்க தான் இறந்து போயிட்டாங்க, அவங்க வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. அவங்கள நினைச்சு நினைச்சு இவன் ஏன் இவன் வாழ்க்கையை தியாகம் பண்ணிக்கணும்? குழந்தைக்காகவாவது மனசை மாத்திக்கலாம்ல என்றான் சரவணன். ஓஹோ, அப்போ மனைவி செத்துட்டா அடுத்து புது மாப்பிள்ளை ஆயிடணும், அதானே உங்க கருத்து? அப்போ நான் நாளைக்கு இருந்து போயிட்டாலும் 2 நாள் கழிச்சு நீங்களும் புது மாப்பிள்ளை ஆகிடுவீங்க, அப்படித்தானே சொல்றீங்க என்றாள் ராஜி சரவணனை பார்த்து. அடிப்பாவி, நான் எப்படி அப்படி சொன்னேன்? அது மட்டும் இல்லாம நீ ஏண்டி சாக போற என்றான் சரவணன். ஒரு பேச்சுக்கு சொன்னா என்னையவே சாக சொல்வீங்களா என்று ராஜி கேட்க, ஆமாடி, இந்த பொண்டாட்டிங்க தொல்லை தாங்க முடியல. நீங்களே கேள்வியை கேட்குறீங்க, நீங்களே பதிலையும் சொல்லிக்கிறீங்க, எங்களுக்கு எங்கே வாய்ப்பு கொடுக்குறீங்க? நான் சிவனேன்னு அவனை பத்தி பேசிக்கிட்டு இருந்தா நீ இடையில வந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு இப்போ நான் தான் உன்னைய சாக சொன்னேன்னு சொல்ற. இதெல்லாம் அந்த கடவுளுக்கே அருக்காதடி என்றான் சரவணன். அப்போ நீங்க மட்டும் அப்படி சொல்லலாமா என்றாள் ராஜி. நான் என்ன எனக்காகவா சொன்னேன்? அவனுக்காகத்தானே சொன்னேன், குழந்தைக்காகத்தான் சொன்னேன். நமக்கு என்ன குழந்தையா இருக்கு என்றான் சரவணன். ஓஹோ அப்படியா, அப்போ குழந்தை இருந்தா கல்யாணம் பண்ணிக்கலாமோ என்றாள் ராஜி. அம்மா தாயே, நான் எதுவுமே சொல்லலடி, நீயே சொல்லு, நான் தலையை மட்டும் ஆட்டிக்கிறேன் என்று சரவணன் சொல்ல, சும்மா சொன்னேங்க, பயந்துட்டீங்களா என்றாள் ராஜி. ஓ, நீ செஞ்சதுக்கு பேரு காமெடியா குட்டிமா? நிஜமாவே நான் பயந்துட்டேன். உங்ககிட்டயெல்லாம் எப்படி பேசுறதுன்னே எனக்கு தெரியல என்றான் மறுபடியும் சரவணன். உங்ககிட்டயா? அப்போ உங்களுக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க? உங்க கூட நான் மட்டும் தானே இருக்கேன், அப்போ வேற யார் கூடயும் பேசிட்டு இருக்கீங்களா என்றாள் ராஜி. இந்த விளையாட்டுக்கே நான் வரல ராஜி, எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சரவணன் கிளம்பினான். சரி புருஷா, போயிட்டு வாங்க என்று அவனை அனுப்பிவிட்டு சிரித்து கொண்டே நின்று கொண்டிருந்தாள். பாவம், சும்மா கலாய்ச்சதுக்கே பயந்து ஓடுறாரு. உண்மையா சண்டை போட்டா அவ்வளவுதான், மனுஷன் வீட்டு பக்கமே வரமாட்டார் போல என்று சிரித்து கொண்டே உள்ளே சென்று விட்டாள். குழந்தையும் சஞ்சயும் வீட்டிற்கு வந்தனர். ஒரு வார்த்தை கூட சஞ்சயிடம் சுஜி பேசவே இல்லை. பட்டு ஏன் அமைதியா இருக்க, அப்பா கிட்ட பேச மாட்டியா என்றான் சஞ்சய். அதற்கும் ஒரு பதிலும் சொல்லாமல் அறைக்குள் ஓடிவிட்டாள் அவள். என்னம்மா சுஜி இப்படி நடந்துக்கிறா என்றான் சஞ்சய். தம்பி சொல்றேன்னு தப்பா நினைக்காதப்பா, எனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது, குழந்தைக்கும் ஒரு துணை வேணும். நீயும் வேலை வேலைன்னு போயிட்டு நேரங்காலமே இல்லாமல் வீட்டுக்கு வர, எனக்கு அப்புறம் யார் அவளை பார்த்துப்பாங்க? காசுக்குன்னு ஆள் வச்சாலும் அவ மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு நாளாகும். எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, சொன்னா நீ தப்பா நினைச்சுக்க மாட்டியே என்றார் பாட்டி. சொல்லுங்கம்மா, என்ன யோசனை என்றான் அவன். அந்த சுபா பொண்ணை பேசாம நம்ம வீட்லயே கூட்டிட்டு வந்து வச்சுக்கலாமா? குழந்தை அவளோட அன்புக்கு ஏங்குதுப்பா. ஏதோ ஒரு விஷயம் சுஜிக்கு பிடிச்ச மாதிரி அவகிட்ட இருக்கு. அந்த சுபாவம் அப்படித்தான், இவளை பார்த்தாலே ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கா. அதுக்காக என்னை அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்களாமா என்றான் அவன். அப்படி சொல்லலப்பா, அந்த மாதிரி சொல்றதுக்கு எனக்கு எந்த உரிமையும் இல்லை. சொன்னாலும் அது தப்பில்லை தான். ஆனா நீ எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியாதுல்ல. ஒரு வயசு பொண்ணை கொண்டுட்டு வந்து பிள்ளைய பார்த்துக்கிறதுக்காக வீட்டில் வைக்கவும் முடியாது. தாலின்னு ஒன்று அவ கழுத்தில் கட்டி கூட்டிட்டு வந்தா உரிமையோடு அவ இங்கே இருக்கலாம், குழந்தைக்கும் பாதுகாப்பாக இருக்கும். சுபாவை விட வேற யாரும் அவன் மனசை புரிஞ்சு அவ கூட சந்தோஷமா வாழ முடியாதுன்னு எனக்கு தோணுதுப்பா.
அந்த அளவுக்கு சுஜி அந்த பொண்ணுக்கிட்ட ஒட்டிக்கிட்டா. குழந்தைக்காக கொஞ்சம் யோசி தம்பி. ஒரு அம்மாவா உனக்கு நான் இதை சொல்கிறேன். இனி அவள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த மாற்றங்கள் நடக்கும். அப்போல்லாம் தாயின்னு ஒருத்தி கூடவே இருக்கணும்ப்பா. அப்பாவா நீ இருந்து கடமைகளை தான் செய்வ. அம்மான்னு ஒருத்தி இருந்தால் தான் பொறுப்புகளை ஏற்றுக்க முடியும். ஒரு பொண்ணை பொறுப்பாக நடத்துறதுக்கு அம்மாவால் அது மட்டும்தான் முடியும். அதனால தான் சொன்னேன். ஏதாவது உன் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி தவறாக சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோ. இப்போவும் அவள் மனசில் சுபாவை விட்டுட்டு வந்தது தாங்க முடியாமல் தான் உங்ககிட்ட பேசாமல் உள்ளே போயிட்டா. அவளை பேசி சமாதானப்படுத்துப்பா. நீயும் இப்படியே தனியாக எத்தனை காலத்துக்கு தான் இருக்க போற? கொஞ்சம் மனசை மாற்றிக்க முயற்சி செய் சஞ்சய். உனக்கும் இன்னும் வயசாயிடலை, வாழ வேண்டிய பையன்தான் நீ. உனக்கும் வாழ்க்கை இருக்கு. எத்தனை காலத்துக்கு இந்த தனிமை? நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுப்பா என்று சொல்லிவிட்டு பாட்டி அறைக்குள் சென்று விட்டாள். எத்தனை பேர் சொல்லியும் குழந்தைக்காக தன் முடிவை மாற்றிக்கொள்வானா சஞ்சய்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.